அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நடிக்கிறாங்க இல்லையா விஜய் காவேரி, அவங்களுக்கு மட்டும் கிடையாது, மகாநதி சீரியலுக்குமே வந்துட்டு பயங்கரமாக வந்து ஒரு ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்கு, ஒரு மரியாதை கிடச்சிருக்கு, ஒரு பாராட்டு கிடச்சிருக்கு அப்படின்னா நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. நம்ம அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இப்போ முக்கியமாக வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா இப்போ பத்திரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு செம்ம ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக விகாவை பற்றி போட்டிருக்காங்க, மகாநதியை பற்றி போட்டிருக்காங்க. அதில் அழகாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்மளோட காவேரி இருக்காங்க இல்லையா, லட்சுமி பிரியா, அவங்க வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களால் தான், அதாவது vika ஃபேன்ஸால் தான், ராயல் ஃபேன்ஸ் ராயல் ஃபேன்ஸ் அப்படின்னா உண்மையான ஃபேன்ஸு, அதுக்கு அவங்களால மட்டும்தான் இது சாத்தியம், இல்லைன்னா நடந்திருக்க சான்ஸே கிடையாது. உங்களால் மட்டும்தான் இவ்வளோ ரீச் ஆகிருக்கு, உங்களால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், இவ்வளோ பேர் பாராட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து காவேரி வந்து அதை ஷேர் பண்ணி அதை வந்து அவங்களும் டைப் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நிஜமாவே வந்து ஒரு ப்ரொமோ வந்தாலும் சரி, ஒரு சின்ன குட்டி கிளிப்பு வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, ஆடியன்ஸு ஃபேன்ஸாக இருக்கிறவங்க தான் வந்து அதை வந்து ஷேர் பண்ணுவாங்க, அதை வந்து பயங்கரமாக ரீச் பண்ணுவாங்க இல்லையா. அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா தான் அவங்க வந்து அதை எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து ஷேர் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், இவ்வளோ பேர் பார்க்குற மாதிரி நாங்கள் வந்து ரெக்கக்னேஷன் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து லட்சுமி பிரியா வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. நிஜமாவே எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் அவங்க அதில் வந்து நிறைய பேசியிருக்காங்க. ஒரு ஒரு சீரியல்னால் அதை எவ்வளோ பேர் ரசித்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி எவ்வளவு ஈர்ப்பு அவங்களுக்குள்ள இருக்குது, எவ்வளோ பேர் இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துருக்காங்க உண்மையாக.